ஹலோ ஆல், எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome back to our family. இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவை கதிரவன் டெக்ஸ் அண்ட் நைட்டிஸ்ன்ற ஒரு நைட்டி ஷாப் தாங்க வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான நைட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. இவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு நான் ஃபஸ்ட் சொல்லிடுறேன். இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் பிக் பஸார் ஸ்ட்ரீட்டில், அதாவது பிரகாசம் பஸ் ஸ்டாப்புக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே லொக்கேட் ஆகியிருக்காங்க. இவங்க ஹோல்சேல் விலைக்கு ரீட்டைலுக்கு கொடுத்துட்ருக்காங்க. எக்கச்சக்கமான காம்போ கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ நியூ கலெக்ஷன்ஸாக வச்சுட்ருக்காங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். ஆன்லைன் நம்பர் ஸ்க்ரீன்லேயே இருக்குங்க, செக் பண்ணிக்கோங்க.
சொல்லுங்கண்ணா, புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்திருக்காண்ணா?
நிறைய வந்தது, நிறைய ஸ்டாக் போயிட்டே இருக்கு.
ஓகேண்ணா.
இருந்தாலும் நான் ஒன்றே ஒன்று காமிச்சிடுறேன்.
ம்
ரெண்டு நாளையில கலர்ஸ் நிறைய வந்துடும் இதில். இது வந்து ஆ பனியன் நைட்டியில் சாட்டின், அதாவது சாட்டின் டைப்பு.
பனியன் நைட்டியாண்ணா? சாட்டின் டைப்ல. Okay,
இது வந்து துபாய் நைட்டின்னு சொல்லுவோம். அந்த ஆமாம், அந்த அளவுக்கு ஃபேமஸாக இது போயிட்டுருக்கு.
Dubai nighty. Okay okay. ஓ
இது வந்து மூணு நைட்டி, யாரும் தர முடியாத ஆஃபரு.
ஓகே ஓகேண்ணா.
மூணு நைட்டி வெறும் இரநூத்தி ஐம்பது.
இரநூற்றம்பது ரூபாய் தான்.
ஆமாம், மூணு நைட்டி சேர்ந்து இரநூத்தம்பது ரூபா.
ஓகே ஓகே. Two fifty rupees.
ஆமாம், இது யார் வேணாலும் போட்டுக்கலாம். துணி ஃபுல் கேரண்டி ஐட்டம் இருக்கும், சூப்பராக இருக்கும். இதில் பத்து பன்னெண்டு கலர் வரும். சரிங்க, பன்னெண்டு கலர்ஸ் வரும், நிறைய இருக்கும்.
பன்னெண்டு கலர்ஸ் இருக்கு. ஓகே
இப்போ காட்டுறதுக்கு ஒரு பீஸ் காட்டியிருக்கிறேன்.
ஓகேண்ணா.
இது அதுக்கு அடுத்து சும்மா இதுக்காக காமிக்கிறேன். இதில் நிறைய டிசைன்ஸு, நிறைய கலர்ஸ் இருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸ் வரும். சும்மா ஒரு நாலஞ்சு டிசைன் காமிக்கிறேன்.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
அவங்க வந்தாங்கன்னா நிறைய நேரில் நிறைய காமி.
நாலு பீஸ் வந்து ஐநூறு ரூபாய் தான்.
நாலு பீஸ் சேர்ந்து ஐநூறுரூவா தான். சரிங்களா? இது இந்த குளிர் சீசனுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ஓகே ஓகே.
குவாலிட்டி பக்காவாக இருக்கும். ஐம்பத்தாறு இன்ச்சு ஹைட்டு கரெக்டாக இருக்கும்.
ம் ம் ஓகே.
சரிங்களா?
இது காட்டன் நைட்டியாண்ணா?
ஆமாம், இது pure cotton nighty, X L double X L.
ம் X L double X L size.
சரிங்களா? X L double X L.
Okay.
இது வந்து pure cotton nighty, two forty G S M, இரநூத்தி நாற்பது GSM.
Two forty G S M. Okay
துணி கொஞ்சம் லேசாக இருக்கும், ஆனால் துணி தண்ணியில் போடும்போது கொஞ்சம் கெட்டியாகும்.
ம் ஓகே.
துணி கேரண்டி ஐட்டம், ஒரு துணி சாயம் போகாது, எதுவுமே ஆகாது.
ப்ரைஸ் என்னண்ணா?
இது வந்து நாலு பீஸ் ஏழுநூறு ரூபாய்,
நாலு பீஸே வந்து செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்.
ஓகே. கலர்ஸ் நிறையா இருக்கு.
இது வந்து ஆ நிறைய இருக்குது. இது வந்து X L double X L.
X L double X L ரெண்டு சைஸ்.
ஆமாம், பைப்பிங்கு, ஜிப்பு, ஜிப்பு இல்லாத மாடல் ரெண்டு ஐட்டம் இருக்குது.
ஓகே ஓகே
சரிங்களா? ஜிப்பு, ஜிப்பு இல்லாத மாடல் எல்லாமே இருக்குது.
ஓகேண்ணா.
இது பாருங்க, இந்த மாதிரி கலர்ஸ் நிறைய இருக்கும், இது பார்த்துக்கோங்க. டைட்டானிக் மாடல் இருக்குது, ஜிப்பு உள்ள மாடல் இருக்குது, ஜிப்பு இல்லாத மாடல் இருக்குது.
ஓ நிறைய மாடல் வச்சுருக்கீங்க.
ஆமாம், நிறைய மாடல் இருக்குது.
நாலு பீஸ் வந்து seven hundred rupees.
seven Hundred தான். ஃபுல் கேரண்டி ஐட்டம், துணி ஒன்றும் ஆகாது.
ம் ம் நிறையா இருக்கு இல்லைங்களா?
வைக்கிறேன். அதுக்கப்புறம் நேரில் வாங்க, நிறைய பீஸ் இருக்காங்க.
ஓகே ஓகே
நான் எல்லாத்தையும் காமிச்சேன்னா வீடியோ இது பத்தாது.
ஓகே ஓகேண்ணா.
இது வந்து
எம்ப்ராய்டரி நைட்டியாண்ணா?
எம்ப்ராய்டிங் நைட்டி. இது வந்து யாருக்கும் துணி இதை பற்றி தெரியாது.
ஓகே.
இது வந்து நல்ல இது லிசி பிசி.
லிசி பிசி மெட்டீரியல்.
ஆமாம், துணி மெட்டீரியல் சூப்பராக இருக்கும்.
ஓகே. ஷ்ரிங்கே ஆகாது இல்லைங்களாண்ணா?
சிங்கேஜும் ஆகாது, சுருங்கவும் சிங்கேஜும் ஆகாது, கலரும் ஃபேட் ஆகாது.
கலரும் போகாது.
ஃபுல் Guarantee item.
Okay.
இதுக்கு வந்து சைடு பேக்கெட் இருக்கு.
சைட் பாக்கெட் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், சரிங்களா?
ஓகே ஓகே
சைடு பேக்கெட் இருக்கு.
ஓகே.
ஓவர்லாக் மட்டும் வராது இதுக்கு.
ஓவர்லாக் இல்லை,
ஆமாம், ஆனால் இது துணி அவ்வளோ கேரண்டி ஐட்டம். இது வந்து மூணு பீஸ் சேர்ந்து ஏழ்நூறுவா தான், seven hundred.
கேரண்டி ஐட்டம் தான். ஓகே. மூணு piece seven hundred rupees.
அப்போ இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா ஒரு பீஸ் கணக்கு வருது.
Okay ஓகே.
சரிங்களா? இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. சும்மா ஒரு நாலஞ்சு பீஸ் காமிக்கிறேன்.
ம்.
இது நல்ல ஹைட்டு.
இதில் என்னென்ன சைஸ் இருக்குண்ணா?
இது வந்து ஒரே சைஸ் தான். இது வந்து குண்டா உள்ளவங்களும் போட்டுக்கலாம், ஒல்லியா உள்ளவங்களும் போட்டுக்கலாம்.
ஒரே சைஸ் தான் போட்டுக்கலாம்.
நடு சைஸு எக்ஸலுக்கு டபுள் எக்ஸலுக்கு நடு சைஸ் போட்டுக்கிறோம்.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
துணி சூப்பராக இருக்கும். இது நிறைய இருக்குது, காமிச்சா காமிச்சிக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு பீஸ் இருக்குது. எல்லாமே English colour, Tamil colour, Telugu colour எல்லாமே இருக்குது.
ம் ம். தமிழ் கலர், தெலுங்கு கலர் எல்லாமே இருக்கு.
ஆமாம், குவாலிட்டி பக்காவாக இருக்கும். இது எல்லாமே எம்ப்ராய்டிங் ஒர்க்கோடு கொடுக்குறோம்.
ஓகே ஓகே.
இந்த ரேட்டுக்கு யாராலையும் தர முடியாது.
கொடுக்க முடியாது. ஓகே.
இன்னொன்று வேணால் பிரித்து காமிக்கிறேன். ஒரு இதுக்காக
சூப்பராக இருக்குண்ணா கலரெல்லாம்.
துணி சூப்பராக இருக்கும், கலரும் நல்லா இருக்கும்.
ம்.
அவங்களா வேண்டாம் எனக்கு இது துணி ஒன்றுமே ஆக மாட்டேன் ஆமாம் அப்படின்னு வீசினா தான்.
இந்த நைட்டி வேண்டாம் அப்படின்னு சொல்லி தூக்கி வீசினாதான் உண்டு.
ஆமாம், அந்த அளவுக்கு நல்லா உழைக்கும்.
ரொம்ப நாள் யூஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
ஆ கண்டிப்பாக. சரிங்களா? அடுத்தது இது வந்து அடுத்தது அதே தான்.
சொல்லுங்கண்ணா, நெக்ஸ்ட் என்னண்ணா? ம்.
ஃபர்ஸ்ட் வந்து அந்த லிசி பிசின்னு ஒன்று காமிச்சேன், மூணு எழுநூறு.
ஆமாம். ம்.
அது கூடயே இது காட்டன். சரிங்களா? இது வந்து Sungudi cotton.
okay. Sungudi cotton. Okay.
X L, double X L, triple X L, L to triple X L வரைக்கும்.
மூணு சைஸில் இருக்கு.
ஆமாம், எல்லாமே ஒரே ரேட்டு தான்.
ஓகே ஓகே.
மூணு பீஸு எழுநூறுவா.
இது மூணு பீஸ் வந்து செவன் ஹண்ட்ரட் rupees.
ஆமாம், இதில் வந்து Triple XL வராது இந்த சுங்கடி காட்டனில்.
ஓகே.
மற்ற காட்டனில் வரும், அது நான் சொல்லிடுறேன்.
L X L double X L வரைக்கும்.
எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இந்த இதில் இது சைடு பாக்கெட்டு ஓவர்லாக் எல்லாமே வந்துடும்.
ஓகே. ம்.
சரிங்களா?
ஓகே.
இது வந்து மூணு பீஸு ஏழ்நூறுவா.
மூணு பீஸ் எழுநூறு ரூபாய்.
ஆமாம், இதெல்லாம் ஜிப்பு ஜிப்பு இல்லாத மாடல் எல்லாமே இருக்குது. இது பாருங்க.
ம்.
இது வந்து ஜிப்பு உள்ளது ஒன்று பிரித்து காமிச்சதான், அது ஜிப்பு இல்லாமல். இது எல்லாமே கலர் சூப்பர் சூப்பராக வரும், சூப்பராக இருக்கும். சுங்கடி காட்டனு, பத்திக் Cotton.
Sungudi cotton. Okay
சரிங்களா? இது வந்து two eighty G S M துணி, heavy துணி, துணி ஃபுல் கேரண்டி ஐட்டம்.
okay. Two eighty G S M. Okay. ம். ஓகேண்ணா.
இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இப்போ டைம் இல்லாதனால எல்லாமே ஒவ்வொன்றா இது காமிக்கிறேன்.
ஓகே
வந்தாங்கன்னா நிறைய இது காமிக்கிறேன். அடுத்தது அதுலேயே இன்னொரு காட்டன் இது. இதுவும் சைடு பேக்கெட்டு ஓவர்லாக் வரும். இது two sixty G S M.
okay. Two sixty G S M. Okay.
ஆமாம், இதுவும் மூணு பீஸு ஏழ்நூறுபா.
மூணு பீஸ்.
ஆமாம், துணி சரி சூப்பராக இருக்கும்.
ஓகே.
சாயமோ இதோ எதுவுமே ஆகாது. ஃபுல் Guarantee item.
போகாது.
லைட்டாக சிங்கேஜ் ஆகும், ஏன்னா இது பியூர் காட்டனு, அதனால் கொஞ்சம் சிங்கேஜ் ஆகும், மற்றபடி இதாகாது.
ஓகே ஓகே.
சரிங்களா? இந்த மாதிரி
இதுலும் சேம் மூணு கலர்ஸ் தான் இல்லைங்களா?
ஆ மூணு பீஸு ஏழ்நூறுபா.
மூணு சைஸஸ். ம் Okay L X L double X L size.
Ah L X L double X L triple X L வரைக்கும் வரும்.
ஓகே
சரிங்களா? சரிங்களா? அடுத்தது இது ட்ரிபிள் எக்ஸ்எல். அதுலேயே மூணு பீஸ் ஏழ்நூறுரூவா தான் ட்ரிபிள் எக்ஸ்எல்.
ட்ரிபிள் எக்ஸ்எல் சைஸில்.
ம் இது மூணு ஏழ்நூறுவா தான்.
ஓகே
எப்படி வேணுமோ அது கலந்து எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே ம் ம்
சரிங்களா? இது வந்து அறுபத்தி ஒரு இன்ச்சு ஹைட் வரும், ஐம்பத்தி ஆறு இன்ச்சு அகலம் வரும்.
நல்ல ஹைட் இருக்கிறவங்களுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், ஃபுல் கேரண்டி ஐட்டம். இதில் நிறைய பிரிண்ட் இருக்குது, இதுவும் நிறைய இருக்குது.
ஓகே
நான் சும்மா ஒரு பீஸ் இன்னும் நிறைய ஐட்டம் காமிக்க வேண்டியது இருக்குது, அதுக்காக நான் ஒவ்வொன்றும் காமிக்கிறேன்.
ஓகேண்ணா,
வந்தாங்கன்னா நிறைய இது பண்ணுறேன். இது ஃபுல் கேரண்டி ஐட்டம். எல்லாத்துக்குமே சைடு பாக்கெட்டு ஓவர்லாக் எல்லாமே வந்துடும்.
எல்லாமே இருக்கு.
சரிங்களா?
ஓகே ம்
இதுக்கு அடுத்தது அடுத்த ஆஃபர் காமிக்கிறேன்.
ஓகேண்ணா.
ஆஃபரு இதில் நிறைய மாடல்ஸ் இருக்குது.
ம்
மாடல்ஸும் கொஞ்சம் கொஞ்சம் காட்டிட்டு போயிடுறேன். சரிங்களா?
நைட்டி ஆனா அது
இது நைட்டி தான், ஆனால் இது வந்து ஃப்ராக் மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஃப்ராக் மாதிரி இருக்கு. ஆமாம், okay.
Full Guarantee item. இது வந்து ரெண்டு பீஸ் அறநூறுவா.
ரெண்டு பீஸு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்.
சரிங்களா? ரெண்டு பீஸ் சிக்ஸ் hundred.
Okay,
இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. நான் இதுக்காக ஒரு நாலஞ்சு பீஸ் எடுத்து காமிக்கிறேன்.
இதெல்லாம் சூப்பராக இருக்கு. காட்டன் தானேண்ணா?
Pure cotton, hundred percent cotton தான், எதுவுமே நம்மள்ட்ட மிக்சிங் கிடையாது. துணி சூப்பராக இருக்கும்.
ம் ம்
சரிங்களா?
இதில் சைஸ் அப்படியெல்லாம் இல்லை, ஒரே சைஸ் தான்,
சைஸ் இது வந்து ஒரே size, L X L double X L மூணு பேரும் போட்டுக்கலாம்.
மூணு பேரும் போட்டுக்கலாம்.
இது வந்து விரிஞ்சு கொடுக்கும்.
அங்கே எலாஸ்டிக் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம், இது வந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் விரிஞ்சு கொடுக்கும்.
ஓகே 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 ஆ
சரிங்களா? இதில் நிறைய பீஸ் இருக்குது, வந்தால் இது காமிக்கிறேன்.
ம் ஓகேண்ணா.
சரிங்களா? கலர்ஸ் நிறைய இருக்குது.
ம்
அவங்க டிசைன்ஸ் இது பண்ணால் நான் காமிக்கிறேன். ஏன்னா அடுத்தடுத்து நிறைய காட்டன்ஸ் காட்ட வேண்டியது இருக்குது.
ஓகே.
டைமிங் ஓடிட்டே இருக்கும், அதுக்காக. இது வந்து அதுலேயே பத்தி காட்டன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த க சுங்குடி காட்டன் காமிச்சேன்ல, அதுலேயே இது ஹெவி.
சுங்குடி காட்டன். ஓகே
இது வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம், முந்நூறு ஜிஎஸ்எம் சொல்லுவோம்.
ஓகே. நல்லா கட்டியாக இருக்கும் மெட்டீரியல்.
ஆமாம், நல்லா கெட்டியாக இருக்கும், துணி சூப்பராக இருக்கும்.
ஓகே
எத்தனை வருஷம் ஆனாலும் ஒன்றும் ஆகாது.
ஓகே.
இதுவும் முந்நூறுரூவா, ரெண்டு பீஸ் அறநூறுவா combo offer.
ரெண்டு piece six hundred rupees. Okay.
சரிங்களா?
இல்லை கலர்ஸ் இருக்காண்ணா?
ஆ கலர்ஸ் நிறைய இருக்குது. இது ஒவ்வொன்றா காமிக்கிறேன்.
ம்
சரிங்களா? இது ஒன்று. அதுக்கப்புறம் இந்த பச்சை,
ஓகே
இது ஒரு கலரு, ஆரஞ்சு.
ஓகே.
சரிங்களா? இதில் ஜிப்பு வச்சதும் இருக்குது, ஜிப் இல்லாமல் இருக்குது. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு Size Available.
ரெண்டு சைஸஸ். okay.
அடுத்தது எம்ப்ராய்டிங். எம்ப்ராய்டிங்கில்
இல்லை எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்.
இதில் என்ன சைஸ் இருக்குண்ணா?
இதுலேயும் ரெண்டு சைஸ் இருக்குது, X L double X L. சரிங்களா?
X L double X L size.
இதுவும் ரெண்டு பீஸ் அறநூறுவா தான்.
எம்ப்ராய்டரி டைப் இல்லையா?
ஆமாம், துணி சூப்பராக இருக்கும்.
அதிலும் கலர்ஸ் இருக்கும்.
கலர்ஸ் நிறைய இருக்குது. இப்போ காட்டுறதுக்கு உங்களுக்கு டைமிங் இதுங்கிறதுனால இது பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே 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 ஓகே.
ஏன்னா நிறைய பார்த்தாங்கன்னா அவங்களுக்கும் ஓட்டி விட்டு ஓட்டி விட்டு பார்ப்பாங்க, அது நிரந்தர இதாக பா பார்க்க மாட்டாங்க.
ஆமாம், போர் அடிச்சிடும்.
அதுக்காக மக்களுக்காக.
ம்
அடுத்தது இது எம்ப்ராய்டிங். இது வந்து நெக்குக்கு மட்டும் எம்ப்ராய்டிங்.
நெக்கில் எம்ப்ராய்டரி.
ஆமாம்,
ஓகே,
சரிங்களா? சரி, சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கு. என்ன ப்ரைஸ் என்னண்ணா இது?
இதுவும் அதே தான், same offer six hundred.
Two piece six hundred rupees.
இதுலேயும் சைடு பாக்கெட்டு ஓவர்லாக் வந்துடும். எக்ஸ்எல் Double XL ரெண்டு இது இருக்குது.
எல்லாமே இருக்கு. okay okay.
சரிங்களா?
ம்
இதுலேயும் கலர்ஸ் நிறைய காட்டலாம், சூப்பராக இருக்கும். இது எல்லாமே இங்கிலீஷ் கலர்.
ம் ம்
இது வந்து பிராஞ்சோ, இந்த மாதிரி பிராண்ட் ஐட்டம்.
பிராஞ்சோல். ஓகே ஓகேண்ணா.
இதுவும் ரெண்டு பீஸ் அறநூறுவா தான்.
ஓ, பிராண்டட் ஐட்டம் வச்சுருக்கீங்க.
பிராண்டட் ஐட்டமும் வச்சுருக்கிறேன். சைடு பாக்கெட்டு ஓவர்லாக்கு எல்லாத்துலேயும் வந்துடும். அந்த எலாஸ்டிக் ஆ டூ பீஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட்.
இதுவும் டூ பீஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் தானா?
அந்த எலாஸ்டிக் இதுக்கு வச்சு காட்டியிருக்கேன், அதுக்கு மட்டும் பேக்கெட்டும் வராது, சைடு ஓவர்லாக்கும் வராது.
ஆமாம். ஓகே ஓகே ஓகே.
மற்ற எல்லாத்துக்குமே சைடு பேக்கெட்டு ஓவர்லாக் எல்லாமே வந்துடும்.
எல்லாத்துலையும் இருக்கு.
எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன்.
ஓகே.
சரிங்களா? இதுலேயும் நிறைய இந்த மாதிரி ஃபோட்டோஸ் இதில் வந்துடும்.
ஆமாம். ஆ ஓகே
ரெண்டு பீஸு அறநூறுவா தான்.
ஓகேண்ணா.
அதில் என்ன இருக்கோ அதே மாதிரி மாடல்ஸ் வந்துடும்.
ஓகே
இது எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்கும்.
அண்ணா, இது என்ன கலெக்ஷன்ஸ் அண்ணா?
இது வந்து பனியன் கிளாத்துன்னு சொல்லுவோம். பனியன் கிளாத்தில் நல்ல ஹெவி.
ஓகே, ஹெவி.
சரிங்களா?
ஓகே,
இது வந்து மூணு பீஸு ஏழ்நூறுபா.
மூணு பீஸே எழுநூறு ரூபாய் தான்.
ஏழ்நூறுவா தான்.
ஓகே,
சைடு பேக்கெட்டு ஓவர்லாக்கு எல்லாமே வந்துடும்.
எல்லாமே இருக்கு.
Full guarantee item.
okay ஓகேண்ணா.
இந்த பின்னல் பைப்பிங்கு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி பைப்பிங்கு எல்லாமே வந்துடும்.
ம் ஓ, நெக்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கீங்கல்ல?
ஆ நெக்லேயே டிசைன்ஸு சூப்பர் சூப்பராக வரும்.
ஓகே ஓகேண்ணா.
சரிங்களா? இந்த மாதிரி நெக்கு.
நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ஆமாம், இதெல்லாம் நிறைய வரும்.
சைஸ் வந்து X L double X L,
size வந்து X L double X L, jumbo சைஸும் காமிக்கிறேன், அதாவது பெரிய சைஸும் காமிக்கிறேன்.
பெரிய சைஸும் இருக்கு. ஓகே,
எல்லாமே ஒரே ரேட்டு தான். இங்கே சைஸுக்கு ரேட்டு கிடையாது.
கிடையாது. ஓகே
ஆனால் இதுக்கு எல்லாமே ஒரே இதுதான். சரிங்களா?
ஓகே ஓகே.
இது எல்லாமே குவாலிட்டி ஒவ்வொன்றும் பார்க்க பார்க்க எது எடுக்கிறது எது விடுறதுன்னு தெரியாது.
ஆமாம்.
அந்த அளவுக்கு துணி நல்லாயிருக்கும். அவங்களா வேண்டாம்னு சொல்லி வீசினா தான் துணி இதாகும். அந்த அளவுக்கு துணி நல்லா உழைக்கும்.
ஓகே ஓகே
சரிங்களா?
ஓகேண்ணா.
அடுத்தது இது.
இது என்னண்ணா?
அதுலேயே நான் ஜம்போ சைஸ் ஒன்று காட்டுறேன்னு சொன்னேன்ல, ஏன்னா இதில் உடம்பு இருக்கிறவங்களுக்கு கிடைக்காதான்னு கேட்குறாங்க, அவங்களுக்காக நல்லா பெருசாக எவ்வளோ பெரிய உடம்பா இருந்தாலும் இதை போட்டுக்கலாம்.
ஜம்போ சைஸ். ஓகே ஓகே. ஆ ஓகே. ஆ ஓகே ஓகே. ஓ, நல்லா பெருசாக கொடுத்துருக்கீங்க. ஓகே. ஆ
அந்த அளவுக்கு துணி நல்லாயிருக்கும். இதுலேயும் சைடு பேக்கெட்டு ஓவர்லாக் எல்லாமே வந்துடும்.
ஓகேண்ணா.
சரிங்களா? இது எத்தனை வருஷம்?
இதுவும் சேம் ப்ரைஸ் தானா?
ஆமாம், சேம் ப்ரைஸ் தான். இது எவ்வளோ உடம்பு போட்டாலும் அவங்களுக்கு ஒல்லியாக காமிக்கிற மாதிரி தான் இருக்கும். இது வந்து ரொம்ப குண்டாக காமிக்கிற மாதிரி இருக்காது.
ஓகே ஓகே,
அதனால நல்ல தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணலாம்.
எடுத்துக்கலாம். ஓகேண்ணா.
சரிங்களா?
இதுக்கு அடுத்தது வேற இது காமிக்கிறேன். ஏன்னா நிறைய டிசைன்ஸ் நிறைய கலர்ஸ் இருக்கிறதுனால நான் என்ன பண்றேன்னா ஒவ்வொன்றும் சும்மா தான் காமிக்கிறோம்.
ஓகே ஓகேண்ணா. சரி சரி.
அடுத்தது உங்களுக்கு இன்னும் பேட்டர்ன்ஸ் இருக்கு, அதை அடுத்தடுத்து காமிக்கிறேன்.
ஓகே
இது வந்து சைடு பேக்கெட் ஓவர்லாக் வராது. ஆனா இது வந்து துணி வந்து நல்ல ஹெவி.
ஓகே. ஹெவி மெட்டீரியல் கொடுத்துருக்கீங்க.
ஆமா, ஒரு சிலர் பட்டன் இது ஜிப்பு வேண்டாங்கிறதுனால பட்டன் வச்சு தச்சிருக்கு.
பட்டன் போதும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு.
ஆமா, அதனால அவங்களுக்கான ஐட்டம் இது.
ஓகே
ஒரே சைஸ் தான் போட்டிருக்கிறோம். குண்டா உள்ளவங்க போட்டுக்கலாம், ஒல்லியா உள்ளவங்க போட்டுக்கலாம்.
ஓகேண்ணா.
அந்த அளவுக்கு கரெக்டா வடிவமைச்சு போட்டிருக்கிறோம்.
ஓகேண்ணா. ப்ரைஸ் சொல்லுங்கண்ணா.
சரிங்களா? இது வந்து மூணு பீஸ் சேர்ந்து அறுநூறுபா.
மூணு பீஸு அறநூறுரூபா தான்.
அறுநூறுபா தான்.
ஓகே.
துணி நல்ல ஹெவி.
கேரண்டி மெட்டீரியல்.
ஆமா, துணி ஏதாவது ஆச்சுன்னா அதுக்கு நான் கேரண்டி.
ஓகே.
நீங்க அப்படி கொடுத்துட்டு வேற நைட்டி எடுத்துட்டு போயிடலாம்.
ஓ ஓ சரி சரி.
துணி அவ்வளோ சூப்பர் துணி. நான் எல்லாமே இது பண்றேன். ரேட்டு மட்டும் எங்கள்கிட்ட கேட்காதீங்க, ஒரே ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான்.
ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான்.
நான் என்னன்னா இருக்கிறதுலே ரொம்ப கம்மியாக கொடுக்கணும்னு நான் தேடி தேடி ஒவ்வொன்றா பிடிச்சி நம்ம தைக்கிறோம்.
ஓகேண்ணா.
அதை வந்து மக்கள் வந்து கொஞ்சம் இது கேட்காம இருந்தீங்கன்னா இன்னும் அவங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுப்போம்.
கொடுத்துக்கலாம். ஓகே.
அதனால கொஞ்சம் எனக்கு ரேட்டு மட்டும் பார்க்காதீங்க. இது உங்களுக்கு
ஆனால் இப்போ நிறைய நைட்டிஸ் எல்லாம் எடுப்பாங்கல்ல ஹோல்சேலில், அப்போ அவங்களுக்கு கம்மி பண்ணி கொடுத்துருவீங்களா?
ஆமாம், ஆ அவங்களுக்கு கொஞ்சம் இது பண்ணி கொடுங்க. நான் கொடுக்கறதே அந்த மாதிரி ப்ரைஸ் தான், இருந்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் இது பண்ணி கொடுக்குறோம்.
ஆமாம். ஓகே.
சரிங்களா? நான் அது வந்து சொல்கிறேன், அவங்க வரும்போது சொல்கிறோம். முப்பது பீஸ் எடுக்கணும் அவங்க.
முப்பது பீஸு.
ஆமாம், அது எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே ஓகே.
இந்த கலர்ஸு எல்லாமே டிசைன்ஸு சூப்பர் சூப்பராக இருக்கும்.
ம் ம் ஓகேண்ணா.
சரிங்களா? இது எல்லாமே மூணு பீஸு அறுநூறுவா.
மூணு பீஸ் அறநூறு. ஓகே.
ஆமாம், இது நான் ஆரம்பத்திலே சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். இது வந்து க்ரஷ் நைட்டி, காட்டன் க்ரஷ்ன்னு சொல்லுவோம்.
ஓகேண்ணா. Cotton crush.
ஆமாம், துணி ரொம்ப நல்லா இருக்கும்.
Okay okay. ஓ சரிண்ணா.
இதுவும் அதே மாதிரி தான். எவ்வளோக்கு எவ்வளோ போடுறாங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம், ஒன்றுமே ஆகாது.
ஓகே
அவங்களா வேண்டாம்னு சொல்லி வீசினா தான் உண்டு. இதுக்கு சைடு பேக்கெட் இருக்குது.
ஓகேண்ணா.
இது மட்டும் இல்லை, ஓவர்லாக் மட்டும் இல்லை.
ஓவர்லாக் இல்லை.
மற்றபடி இது துணி ஃபுல் கேரண்டி ஐட்டம். இதுவும் நாலு பீஸ் செவன் ஹண்ட்ரட், நாலு பீஸ் செவன் hundred.
நாலு பீஸு. Okay
சரிங்களா?
okay okay
இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. வந்தாங்கன்னா நிறைய காட்டுறேன். ஏன்னா நான் நிறைய டிசைன்ஸ் இருக்கிறதுனால நான் எதை காட்டுறேன் எதை இது பண்ண விடுபடுதுன்னு தெரிய மாட்டேங்குது.
ஓகே ஓகேண்ணா.
ஒவ்வொன்றும் ஞாபகம் வச்சு தான் இப்போ பண்ணிட்டு இருக்கிறேன். நிறைய டிசைன்ஸ் இருக்குது, இன்னும் காட்ட வேண்டியது இருக்குது. அதனால எல்லாம் இப்படி காட்டுறேன்.
ஓகேண்ணா.
சரிங்களா? இது வந்து பாருங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்து சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன்.
Frock type nighty.
இது ஃபுல் டாப்ஸ் தான்.
Okay okay.
சரிங்களா? ஃபுல்லாக ஃபுல் டாப் போடுவாங்கல்ல, அந்த டாப் நைட்டி.
ஆமாம். நைட்டினே சொல்ல மாட்டீங்க இல்லைங்களா?
நைட்டின்னுமே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு நாங்கள் இது கொடுத்துருக்குறோம்.
ம் சூப்பராக இருக்கு.
இது ஃபுல் டாப்பு. சரிங்களா?
ஓகே ஓகே
அந்த மாதிரி இது வடிவமைச்சு கொடுத்துருக்கோம், கயிறு கொடுத்துருக்குறோம். இது ரொம்ப பெரிய சைஸு.
இதுதான் எங்கள் நைட்டிலேயே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலு.
ஓகேண்ணா.
இந்த நைட்டி வந்து ஆமாம், இது வெளியவே போட்டு போய்க்கலாம்.
இது வெளியே போட்டுக்கலாம் போல. ஓகே
என்ன உடம்பா இருந்தாலும் அந்த உடம்புக்கு போட்டுக்கலாம்.
ஓகே ஓகே இதோட ப்ரைஸ் சொல்லுங்கண்ணா.
சரிங்களா? இது வந்து L, XL, Double X L, இது ட்ரிபிள் எக்ஸ்எல்.
Okay. Triple X L. Okay
எந்த சைஸ் எடுத்தாலும் ஒரே ரேட்டு தான்.
okay.
ரெண்டு பீஸ் எட்நூறுரூவா.
ரெண்டு பீஸ் எட்நூறு ரூபாய்.
ஆமாம், ஒரு பீஸ் நானூறுரூவா.
ஓகே ஓகேண்ணா.
அவங்களே எடுத்து துணி எடுத்து தைச்சு இது போடணும்னு நினச்சாங்கன்னா ஒரு பீஸ் ஏழ்நூறுவாய்க்கு கம்மி தைக்க முடியாது.
ஆமாம்,
ஆனால் இது அந்த அளவுக்கு மெட்டீரியல், அது தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணாதான் அவங்களுக்கு எது தெரியும்.
சூப்பராக இருக்கு. ஓகே,
சைடு பாக்கெட்டு, ஓவர்லாக் எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு.
இது வந்து முக்கால் கை கொடுத்துருக்குறோம். அப்போதான் அந்த டாப் மாதிரி இருக்குங்கிறதுக்காக நாங்கள் கொடுக்குறோம்.
ஓகே
இது போட்டிருந்தா எல்லாமே சுடிதார் தான் நினைப்பாங்க தவிர இது யாரும் நைட்டி நினைக்க மாட்டாங்க.
ஓகே. ம் சொல்ல மாட்டாங்க. ஓகே,
இது இந்த ப்ரெக்னன்ட் லேடிஸ்க்கு ரொம்ப உதவிகரமாக இருக்குது.
ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா? ஓகே ஓகேண்ணா.
ஆமாம், இதில் கலர்ஸ் காமிக்கிறேன், தப்பாக நினச்சிக்காத. நான் இன்னும் காமிக்க வேண்டிய நிறைய இருக்குது. இதை காமிக்கிறதுக்கு மறந்து மறந்து போகுது, அதனால ஒவ்வொன்றா காமிக்கிறோம். கலர்ஸ் நிறைய இருக்குது, அவங்க வந்தாங்கன்னா நிறைய காட்டலாம். ஓகேங்களா?
ஓகேண்ணா.
இது நிறைய பேர் என்னன்னா, இது நிறைய பேர் தேடிட்டு இருப்பாங்க, பீஸ் அவங்களுக்கு கிடைக்காது.
ம் ஓகேண்ணா.
இது வந்து சுடிதார் டென் எக்ஸ்எல் போடுறவங்களுக்கு தெரியும்.
டென் எக்ஸ்எல் போடுறவங்க மாதிரி. ஓ, அவ்வளோ பெருசாக இருக்கு இல்லைங்களா?
இது வந்து ஆமாம், அவ்வளோ பெருசு இது இது இருக்கும்.
ஓகே.
ஃபோர் எக்ஸ்எல், ஃபோர் எக்ஸ்எல்னா இது ஃபைவ் எக்ஸ்எல் அளவுக்கு வரும்.
ஆ, நல்லா பெருசாக இருக்குண்ணா.
சரிங்களா? நல்ல பெருசு, எவ்வளோ பெரிய உடம்பா இருந்தாலும் அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து ரேட்டு வந்து ரெண்டு பீஸ் எழுநூறுவா தான், செவன் ஹண்ட்ரட் தான்.
ரெண்டு பீஸே வந்து செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஓகே,
இதுலேயும் ஓவர்லாக்கு, சைடு பாக்கெட்டு எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்கு.
எவ்வளோ பெரிய சைஸாக இருந்தாலும் நம்ம கொடுக்கலாம், அந்த அளவுக்கு நம்மள்ட்ட பீஸ் இருக்குது.
ஓகே.
நம்ம சொந்த மேனுஃபேக்சரிங்னால நீங்கள் எந்த இது வேணாலும் நம்ம போட்டு கொடுக்கலாம். இதில்
ஃப்ரில் டைப் இல்லைண்ணா?
ஆ ஃப்ரில் டைப்பு. இது ஏன் இந்த ஃப்ரில் டைப்பு நாங்கள் கொடுக்குறோன்னா, இது வந்து உடம்பு இருக்கிறவங்களுக்கு அந்த மாடல்லாம் பார்க்க மாட்டாங்க.
ஆமாம். ஓகே, ஃப்ரில் டைப்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அவங்களுக்கு அந்த ஃப்ரில் இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஓகே
அதுக்காக இந்த ஃப்ரில்லை கொடுக்குறோம். சரிங்களா?
ஓகேண்ணா.
இது வந்து எல்லாம் நிறைய கலர்ஸ் இருக்குது. இப்போ இது காமிக்கிறதுக்காக ஒன்றா சும்மா காமிச்சிருக்கேன்.
சரிண்ணா. ஓகேண்ணா.
இது வந்து என்கிட்ட இருக்கிறதையே கடைசி ரேட்டு.
ம் ஓகேண்ணா.
சரிங்களா? இதுதான் என்கிட்ட கடைசி ரேட்டு.
மெட்டீரியல் சூப்பராக இருக்குண்ணா.
மெட்டீரியல் வந்து இது அல்பைன். இது வந்து ஆமாம், இது வந்து பெரிய கடையில் கேட்டிங்கன்னா இதோட ரேட்டு வந்து ஆயிரத்தி எட்நூறு.
அல்ஃபைன். ஓகே. ஆ.
டபுள் எக்ஸ்எல் இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரும்.
ஓ,
ஜம்போ சைஸ் எடுக்கும்போது ரெண்டாயிரத்தி நூறு வரும். ஆனால் நம்மளுக்கு எந்த சைஸு எந்த மாடல் எடுத்தாலும், ஆமாம், எந்த மாடல், அதான் எந்த மாடல் எந்த சைஸ் எடுத்தாலும் சரி, எம்ப்ராய்டிங் எடுத்தாலும் சரி, பைப்பிங் எடுத்தாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு வெறும் ஆறுநூறுவாய்க்கு கொடுக்கும்.
நைட்டிக்கே அவ்வளோ ப்ரைஸாண்ணா? நம்ம கடையில் என்ன ப்ரைஸு? ஓகே, ஆறுநூறு ரூபாய் மட்டும்தான்.
ஒரு பீஸ் ஆறுநூறுவா. சரிங்களா? இது குவாலிட்டி பக்காவாக இருக்கும். இதுக்கு வந்து ஃபேனும் எந்த இதுவும் ஆகாது.
ஷ்ரிங்கேஜ் எல்லாம் வராது. ஆகாது, எதுவுமே தேவையில்லை.
ஃபேனும் தேவையில்லை, ஏசியும் தேவையில்லை. ஆமாம், இது வந்து எல்லா நடிகையும் போடுறாங்கல்ல அந்த நைட்டி இது.
நம்ம அண்ணா கிட்ட வந்து இந்த நைட்டி வாங்கினா போதும்.
இது சரி சூப்பராக இருக்கும். ஃபுல் கேரண்டி ஐட்டம். சரிங்களா? இதில் ஃபீடிங்கும் கிடைக்கும்.
இதுலேயே ஃபீடிங்கும் இருக்கு. ஓகே, ஃபீடிங் என்ன ப்ரைஸ் வரும்னா?
ம் ஃபீடிங்கும் கிடைக்கும். ஃபீடிங்கு இந்த இதில் எடுத்திங்கன்னா அதே சேம் ப்ரைஸ் தான், சிக்ஸ் ஹண்ட்ரடு.
Same price தானா? ஓகே ஓகே.
என்கிட்ட அது போக தனியாக ஃபீடிங் வந்து ரெண்டு பீஸ் அறநூறுவாய்க்கு இருக்குது, மூணு பீஸ் அறநூறுவாய்க்கு இருக்குது.
ஃபீடிங் நைட்டிஸும் வச்சுருக்கீங்க. ஓகே
அதுவும் கேரண்டி ஐட்டம் தான். அது காட்டன்.
ஓகேண்ணா.
சரிங்களா? அது போக நம்மள்ட்ட நைட் சூட் இருக்குது.
நைட் சூட்.
ஆமாம், இது ஃபஸ்ட்டு இதில் கலர் காமிச்சிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் இது பண்ணுங்கள்.
ஓகே, கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கலாம்.
இந்த மாதிரி பட்டன் மாடல்ஸ் இருக்குது.
ஓகே
எல்லாமே துணி சூப்பர் சூப்பராக இருக்கும். கலரும் பக்காவாக இருக்கும்.
ஓகேண்ணா.
உங்கள்கிட்ட எது போ நம்மள்கிட்ட வந்தால் எது எடுக்க வந்தது எது விடுறதுன்னு தெரியாது. அந்த அளவுக்கு துணி சூப்பராக இருக்கும்.
ஓகே,
கலரும் பார்க்குறதுக்கு இங்கிலீஷ் கலர், தமிழ் கலர், எல்லா கலரும் இருக்கும்.
English colour, Tamil colour, Malayalam colour எல்லாமே வச்சுருக்காண்ணா.
எல்லா கலரும் இருக்கும். அதே மாதிரி ஜம்போ சைஸும் கிடைக்கும் நம்மள்கிட்ட. இதில் ஜம்போங்கிறது ரொம்ப பெருசு.
நல்ல பெருசு. ஓகே,
அந்த இதுவும் நம்மள்கிட்ட இருக்குது. எல்லாத்துக்கும் ஒரே ரேட்டு தான். சரிங்களா?
ஒரே ரேட்டு. ஓகே, நைட் சூட்டுங்களாண்ணா?
அடுத்தது நான் இது பிரிச்சிடலாமா?
இது என்ன மெட்டீரியல் அண்ணா?
இது வந்து செரினான்னு சொல்லுவோம். பனியன் கிளாத்தில் ஹெவி.
ஹெவி. ஓகே
நீங்கள் ரீல்ஸில் எடுத்தாலும் சரி, இன்ஸ்டாகிராமில் எடுத்தாலும் சரி, நாடகத்தில் எடுத்தாலும் சரி, எந்த இது வந்தாலும் இந்த இதுதான் ஃபஸ்ட்டு வரும்.
ஓகேண்ணா. ஓகே ஓகே
எந்த நடிகை போட்டு வந்தாலும் இந்த இதை தான் ஃபஸ்ட்டு போட்டு வெளியவே வருவாங்க.
ஓகே. அப்படிங்களா?
அந்த அளவுக்கு இது ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு.
ஓ ஓ
இது குவாலிட்டி பக்காவாக இருக்கும். நீங்கள் எந்த இதுக்கு வேணாலும் போட்டு போய்க்கலாம்.
ஓ
இப்போ வெளியூர் போகிறாங்க, ட்ரெயினில் போகிறாங்க அப்படிங்கும்போது இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமாம், நைட் ட்ராவலுக்காக நல்லா இருக்கும். ஓகே ஓகே
அசிங்கமாக தெரியாது, நல்ல நீட்டாக இருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி இங்கே வந்து இது கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. அந்த உட்கார்றதுக்கு இதுக்கு எல்லாம் நல்லா இருக்கும்.
ஓ ஓ சரி, கிளியாது.
ஃபுல் இந்த இது ஓவர்லாக் எல்லாமே கொடுத்துருப்பாங்க.
ஓகே, ஓவர்லாக் கொடுத்துருக்கீங்க. ஓகேண்ணா.
இதில் சைடு பேக்கெட்டும் வந்துடும். ஏன்னா ஃபோன் ப்ரைஸ் சொல்லலாம் சொல்லலாம்.
ஓகே, ப்ரைஸ் சொல்லுங்கண்ணா. ப்ரைஸ் சொல்லுங்க.
இதை ஃபஸ்ட்டு நம்ம சொல்லணும்ல. இது வந்து சைடு பேக்கெட்டு எல்லாமே கொடுத்துருக்கு.
ம், பாக்கெட் எல்லாம் கொடுத்துருக்கீங்க.
சரிங்களா? இது சரி சூப்பர் குவாலிட்டி.
ஓகே,
வெளியே அறுநூறுவா எழுநூறுவா இருந்தால் மட்டும் என்கிட்ட ரெண்டு அறுநூறுவா கொடுத்து எடுத்தால்.
ரெண்டு அறநூறு ரூபாங்களா?
ஆமாம், இது L, X L, double X L, triple X L வரைக்கும் இருக்குது.
ஓகே, colours எல்லாம் சூப்பராக இருக்கு. ட்ரிபிள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் இருக்கு.
எல்லாமே ஒரே ரேட்டு தான், ரெண்டு அறுநூறுபா.
ரெண்டு பீஸ் அறநூறு ரூபாய்.
ஆமாம், நீங்கள் இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
இதுல காட்டன் வச்சிருக்கீங்களாண்ணா?
இல்லை காட்டன் வந்து உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, ஆமாம், இது பனியன் மெட்டீரியல்னா பனியன் சொல்ல முடியாது.
பனியன் மெட்டீரியல் மட்டும்தான். ஓகே
இது வந்து நல்ல ஹீட் வராது அந்த அளவுக்கு.
ஓகே ஓகே ஓகே.
இது ட்ரெண்டிங் மாடல். இப்போ நடிகைகளும் போடுறாங்கன்னா இந்த இதுதான் போட்டு வருவாங்க.
ஓ ஓ
நான் சொன்னதுக்காக வேண்டாம், நீங்கள் ஃபர்ஸ்ட் எடுத்து பாருங்க.
ஓகே.
அந்த இதில் வரலன்னா நீங்கள் எனக்கு காசு தர வேண்டாம்.
ஐயோ,
அந்த அளவுக்கு குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். அவங்க ட்ரெண்டிங் மாடல் தான் நான் கொடுத்துருக்கேன்.
சரிங்க.
இது நான் அதில் ஃபீடிங் சொன்னேன்ல, அந்த இதுதான் இப்படி வரும்.
ஆமாண்ணா. ஓகே, இந்த மாதிரி கொடுத்துருக்கீங்க. ஓகே ஓகே.
டபுள் ஜிப் வரும். ஆனால் இது பார்க்கறதுக்கு ஃபீடிங் மாதிரியே தெரியாது.
ஃபீடிங் நைட்டி மாதிரியே இல்லை. ஆமாம்,
இது வெறும் இந்த இது மாதிரி தான் தெரியும். அதாவது சாதா நைட்டி பைப்பிங் மாதிரி தான் இருக்கும்.
சாதா நைட்டி மாதிரி தான் இருக்கு. ஓகே ஓகேண்ணா.
அதனால இது ரொம்ப நல்ல.
இதுவும் சேம் ப்ரைஸ் தான். டூ பீஸ், ஓ ஒன் பீஸ் வந்து six hundred rupees.
ஆ சேம் தான். ஆ இல்லை, one piece six hundred six hundred தான்.
Okay okay.
சரிங்களா?
ம்,
காமிச்சேன்ல, இது ரெண்டு அறுநூறுவா சொன்னேன்.
ஆமாண்ணா. ஓகே.
இதில் வந்து இன்னொரு பெனிஃபிட் என்னன்னா, இப்போ சப்போஸ் இது ஃபீடிங் இது மாதிரி கொடுக்கணும்னு தேவைப்பட்டுச்சுன்னா அவங்களுக்கு ஃபுல் பட்டன்ஸ் கொடுத்துருக்குறோம்.
ஆ ஓகேண்ணா. ஓகே. ஆ
அதனால அவங்க அதையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஃபீடிங்க்கு ஆமாம், நைட்டி போடாதவங்க இருப்பாங்கல்ல அவங்களுக்கு.
டபுளாக இதாகவும் யூஸ். ஆமாம், நைட்டி போடாமல் சும்மா இதுக்கு ட்ரெயினில் போகிறாங்கன்னா இந்த பட்டன் ஃபுல் பட்டன் ஷர்ட் மாதிரி பட்டன் கொடுத்துருக்குறோம்.
ஓகே. ஆ சரி சரி.
அதனால அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா, யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே.
இது ஜம்போ சைஸு, சரிங்களா? நல்ல ஆமாம், பனியன்லேயே நல்ல ஹெவி ஹீட் வராது.
பனியன்லேயே வந்து ஜம்போ சைஸ். ஓகே.
இது வந்து அம்பர்லா கட்டிங், சரிங்களா?
அம்பர்லா கட்டிங் கொடுத்துருக்கீங்க.
இதில் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு இது இருக்குது. ஆனால் ட்ரிபிள் எக்ஸ்எல், ஆமாம் இது ட்ரிபிள் எக்ஸ்எல், இது டபுள் எக்ஸ்எல் ரொம்ப பெருசாக இருக்குது, யார் வேணாலும் போட்டுக்கலாம்.
எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். இது என்ன சைஸ் அண்ணா? அண்ணா ரொம்ப பெருசா இருக்கு.
அதே மாதிரி சைடில் கயிறு கொடுத்துருக்கோம், அது வந்து நல்லா கெட்டிக்கலாம்.
ஓகே. ம் ம்
இது ஹீட் வராது, துணி ரொம்ப நல்லா இருக்கும். இதுலேயும் சைடு பாக்கெட்டு ஓவர்லாக் வந்துடும், சரிங்களா?
எல்லாமே கொடுத்துருக்கு. Okay okay.
இதுவும் நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபோட்டோவில் இருக்குல்ல, அந்த மாதிரி வந்துடும்.
ம் ஓ சூப்பராக இருக்கு. ஆ
பின்னாடி இப்படி கயிறு கட்டிக்கலாம், முன்னாடி இந்த மாதிரி அம்பர்லா நல்ல பெரிய சேஃபாக இருக்கும்.
ஓகே. அம்பர்லா கட்டிங் மாதிரி. ஓகேண்ணா.
எவ்வளோ பெரிய உடம்பா இருந்தாலும் போட்டுக்கலாம்.
ம் ம்.
ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நம்மளோட வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஷாப்பை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே இருக்கும். இதனோட ஆன்லைன் நம்பர், அதாவது ஆன்லைன் சர்வீஸ் பண்ணிட்டுருக்காங்க, அந்த நம்பர் நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. Thank you.